அருணுக்கு முத்து ஹெல்ப் பண்ணியிருக்கவே கூடாது. நல்லா ரவுடி கிட்ட நல்லா அடி வாங்கட்டும்னு விட்டுட்டு போயிருந்துருக்கணும். ஆனால் முத்து வந்து ஹெல்ப் பண்ணது தப்பாக போச்சு. அது வந்து சீதாட்ட போய் தேவையில்லாமல் இவன் முத்து அதான் ஆள் வச்சு அடித்தான்னு சொல்லிட்டு தன்னோட சிம்பதியை கிரியேட் பண்ணிட்டு உட்காந்துருக்குறான் அருண். இதை நான் நம்பிக்கிட்டு சீதா வந்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணி அக்கா உங்கள்கிட்ட நான் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு பேசுகிறான். ஆனால் அருணோட புத்தி இவங்களுக்கு யாருக்குமே இன்னும் தெரியலை. அருணோட புத்தி அருண் ரொம்பவே கெ கெட்டவன். எப்போ பார்த்தாலும் மே முத்துக்கு கேவலத்தை உண்டு பண்ணணும்னு நினச்சிட்ருக்கிறான். அந்த இது வந்து தப்புன்னு எப்போ சீதாவுக்கு புத்தி தெரியுதோ, அவன் தப்பு செய்கிறான்னு சீதாவுக்கு தெரிய வந்தால் சீதா உடனே டைவர்ஸ் பண்ணிடுவான்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிறிஸ்து படிக்கிற ஸ்கூலுக்கு மனோஜ் வந்து சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டுருக்கிறப்ப ரோகிணி வந்து ஐயோ அங்கே போனால் எப்படியும் கிறிஸ் இருக்கிற தகவல் தெரிஞ்சிருமே அப்படின்ட்டு நீங்கள் திரும்பி ரிட்டன் வாங்க, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி மனோஜ் மைண்டை மாற்றி வர சொல்கிறா ரோகிணி. ஆனால் அப்போ வர்றப்ப அவன் அடித்த நாய் வந்து திரும்பி கடிச்சிருது. கடித்து அவனுக்கு ரொம்ப இதாக இன்ஃபெக்ஷன் ஆகி நாய் மாதிரியே கத்திட்டு கிடக்குறான். ஆனால் ரோகிணிக்கு வந்து ஃபோன் வருது. மகேஷ் ஃபோன் பண்ணி, ரோகிணி கிறிஸ் வந்து ஸ்கூலில் ரொம்ப அடம்பிடிக்கிறானாம்மா, சாப்பிட மாட்டேங்கிறான்ட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. எப்படியாச்சும் நீ வந்து வெளியில் எங்கேயாச்சும் அவனை கூட்டிகிட்டு போய் அவனோட மனசை மாற்றி, இல்லாட்டி அவன் ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருப்பான்ட்டு என்னைய கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க, அதனால் நீ வரையா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நான் ஸ்கூலில் போய் நான் கூட்டிகிட்டு போக முடியாது, நான் வேறு துபாயில் இருக்கேன்னு சொல்கிறேன்னா நீ ஸ்கூலை விட்டு வெளியில் கூட்டிகிட்டு வா, நான் அப்புறம் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மகேஷ்கிட்ட ரோகிணி பேசுகிறா. சரின்ட்டு கூட்டிகிட்டு வந்தான்னு கிறிஸ் ஒரு ஆள் கூட்டிகிட்டு வரதை பார்த்துட்றான். பார்த்து மீனா பார்த்துட்டு என்னடா கிறிஸ்து கூட்டிகிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னு தெரியாமல் பின்னாடியே ஓடுறான். ஆனால் அவங்கள கண்டுபிடிக்க முடியல, கெ கிளம்பிடுறாங்க. இதில் வந்து டிராஃபிக் போலீஸ் பார்த்துட்றா. மீனா ஓடிட்டு வர்ற ஓடியாந்துட்டு இருக்கிறது என்னாச்சு மீ மீனான்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை எங்கள் வீட்டில் இருந்தால் நல்லா கிருஷ்ணன் குழந்தை, அவனை யாரோ கடத்திட்டு போகிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னோடனே சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்ட்டு ஸ்பீடாக வ வண்டி ஓட்டிகிட்டு வர்றப்ப தான் மூணு ரவுடிங்க நல்லா சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டிகிட்டு வராங்க. அதில் வந்து ட்ரா போலீஸ் டிராஃபிக் போலீஸாருன்னு பார்த்ததுக்கப்புறம் அவங்க நில்லு நில்லுன்னு சொன்னால் நிற்காமே போனாங்க. போய் அருண் இருந்துட்டு தன்னோட கைவரிசையை காட்டினா அவனுங்களாம் திருப்பி பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. இந்த அடியை தன் உயிருக்கு போராடிட்டு இருக்கிற நிலமையில இருக்கிறப்ப முத்து வந்து அவங்கள மூணு பேர்த்துக்கிட்ட இருந்து அருணை காப்பாற்றுறான். ஆனால் அந்த அருணுக்கு வந்து அறிவுங்கிறதே இல்லாமல் காப்பாற்றினாலும் நன்றி கூட சொல்லாமல் கிளம்பி போய் அங்கே சீதா கிட்ட உங்கள் மாமா தான் என்னை ஆள் வச்சு அடித்தான்னு சொல்லிட்டு பொய்யா சிம்பதி கிரியேட் பண்ணிகிட்ருக்கிறான். அதையும் சீதா நம்பிக்கிட்டு மீனா கிட்ட கூப்பிட்டு சொல்லிகிட்ருக்கா, நீ ஒரு நிமிஷம் வா, உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் பேசியே ஆகணுன்ட்டு கிளம்பி வேகமாக கோவச்சு கோவத்தில் போகிறத பார்த்துட்டு அருணுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி எப்படி இருந்தாலும் நம்ம குடும்பத்துலேருந்து முத்து விலக்கி வச்சுருவாங்க அப்படிங்கிற சந்தோஷத்தில் இருக்கிறான். அது வந்து தப்புங்கிறது வந்து அவனுக்கே இந்த பிரச்சனை வந்து அவனுக்கே எதிரியாக முடியுங்கிறது நல்லாவே தெரியுது. முத்து வந்து ரொம்பவே கவலை இருக்கு. என்னடா இவன் அடிபட்ட காயத்தோடு இப்படி போகிறானே, ஒரு நன்றி கூட சொல்ல நன்றி சொல்லாட்டி பரவாயில்ல, ஏதோ ரத்தம் ஒழுகிட்டு இருக்குது, இந்த தொடச்சிக்கிட்டுனாச்சும் போகலாம், இப்படி போயிட்டுருக்கானேன்ட்டு முத்து ஆனால் கவலைப்பட்டுட்ருக்குறான். ஆனால் அந்த கவலைக்கு இவன் அருண் வந்து ஒர்த்தானவனே கிடையாது. அவன் வந்து சுயநலவாதி, யாருமே தன்னோட வசத்தில் இருக்கணும்னு நினைக்கிறா, அது வந்து தப்புங்கிறது நல்லாவே தெரியும். சீதாவுக்கு வந்து எப்போ அருண் கெட்டவன் சொல்லி தெரிய வருதோ அப்போ சீதா அருணை டைவர்ஸ் பண்ணிடுவான்ட்டு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். அருண் வந்து முத்து மேலே இருக்கிற கோபத்தில் இப்போ அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்த்துக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டு இருக்கிறான். இப்போ மீனா கிட்ட போய் சீதா உங்கள் வீட்டுக்காரர் இப்படியெல்லாம் எங்கள் வீட்டுக்காரரை போட்டு அடியால் வச்சு அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டால் பெரிய சண்டை தானே வரப்போகுது. ஆனால் என்றைக்குமே மீனா வந்து தன் புருஷன் மேலே நம்பிக்கையோடு இருக்கிறா. எங்கள் வீட்டுக்காரர் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார், உங்கள் வீட்டுக்காரர் பொய் சொல்கிறாரு, அவருக்கு வந்து இன்னும் முன் விரோதம் இது வச்சுக்கிட்டு தான் அவர் நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சீதா நம்பவே மாட்டேன், நீ வந்து உங்கள் வீட்டுக்காரருக்கு எப்படி சப்போர்ட் பேசுகிறியோ அதே மாதிரி தான் நான் எங்கள் வீட்டுக்காரருக்கு சப்போர்ட் பேசுவேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரரெல்லாம் நல்லவர், உங்கள் வீட்டுக்காரர் தான் ரவுடி, படிக்காததுனால அந்த ரவுடித்தனத்தையும் இன்னும் விடாமல் இப்படியே இருக்கார். என் வாழ்க்கையை வந்து கல்யாணம் அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காம என் வாழ்க்கையை கெடுக்க பார்த்தாரு தானே, நான் அதையெல்லாம் மறந்து சரி என்னடா நம்மளுக்கு நல்லது பண்ணாரேன்னு சொல்லிட்டு நான் அவர் மேலே ரொம்பவும் பாசம் வச்சேன். ஆனால் இப்போ என் வீட்டுக்காரர் மேலே கை வைக்கிற அளவுக்கு அவர் ஆயிட்டார். இனிமேல் உங்களுக்கு எனக்கும் ஒட்டும் வேண்டாம் உறவும் வேண்டாம், நீங்கள் யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு சீதா மீனா கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறா. ஆனால் மீனாவோட அம்மா முத்து இப்படி செஞ்சுருக்க மாட்டாருன்னு அவங்களும் நினைக்காம அவரும் இப்படி செஞ்சுட்டாரே, ப மருமகன் மேலே இவ்வளோ இப்போ இது பண்ணிட்டாரே அப்படின்ட்டு முத்து மேலே கொஞ்சம் கோவத்தில் சீதாவோட அம்மாவும் இருக்காங்க. ஆனால் அருண் எப்போ கெட்டவன்னு இவங்களுக்கு தெரிய வருதோ அப்போ ரொம்பவே அருணுக்கு நல்ல ஆபத்து இருக்குது.